அப்படிப்பட்ட ஆற்றல் மிகு தலைவர், சாதனைகளை செய்து காட்டிய தலைவர், நமக்கெல்லாம் இளம் குருதி, இளம் ரத்தம் ஓடுகின்ற இந்த மக்களுக்கு ஒரு இளம் தலைவராக வந்து உறுதியோடு நமக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர் என்ன கட்டளை இடுகிறாரோ அதனை செய்து முடிக்கிற திறம் நம்மிடையே வேண்டும். ஜனநாயகம், டெமோக்ரஸி என்பது பெரும்பான்மை. அத்தகைய பெரும்பான்மை என்பது அந்த கட்சியின் உறுப்பினருடைய எண்ணிக்கை. அதைத்தான் நம்முடைய தலைவர் இப்பொழுது எல்லா மாவட்டங்களிலும் உறுப்பினர்களை அதிகப்படுத்துவதுங்கிற நோக்கிலே எல்லா மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர் அட்டை வழங்கியிருக்கிறார். அந்த வகையிலே நீங்கள் அந்தந்த பகுதிகளிலே வீடு வீடாக சென்று பெண்களும் ஆண்களும் உறுப்பினர்களை சேர்த்து வருகிற தேர்தலில் இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலிலே நாம் வென்று நம்முடைய தலைவர் தலைமையிலே தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி அமைவதற்கு நீங்களெல்லாம் உழைப்பெடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.